இளமையில் கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையோடைய பின்பகுதி தான் ஒரு மனுஷன் வந்து நல்ல நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும். ஏன்னா அப்போ வந்து உடம்புலையும் தெம்பு இருக்காது, மனசுலேயும் தெம்பு இருக்காது. அப்போ வந்து வாழ்கிறதுக்கான வசதியை வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கணும். ஆனால் இந்த ஜாதகப்படி எந்தெந்த ராசிக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் வந்து இதுதான் எல்லாருடைய ஆசையும். வந்து ஆரம்பத்தில் வந்து சிறு வயசில் எந்த வேலை செஞ்சாலும் நம்ம சாப்பிட்றலாம் எல்லோரும். ஆனால் பின்பகுதி தான் ஒரு மனுஷனுக்கு நல்லா இருக்கணும், யாரையும் எதிர்பார்க்காம வாழணும். அது மாதிரி வாழ்க்கை வாழ்கிற ராசிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட ராசி தான். அந்த ஜாதக அமைப்பு இருந்தால் தான் வேலையே இல்லாமல் இருக்கும். திடீர்னு நாற்பது வயசுக்கு மேலே வந்து லாட்ரி சீட்டு வாங்குவோம், லாட்ரி விழும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் சின்னதாக ஆரம்பிப்பான், பெருசாகிடும். இல்லை திடீர்னு யாராவது உறவுகள்லேயே யாராவது வந்து எனக்கு வாரிசே இல்லைப்பா அந்த சொத்தை எழுதி வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. கடவுள் நினச்சிட்டான்னா ஒரு நிமிஷம்தான் பணக்காரனை ஆக்கிறதுக்கும் ஏழை ஆக்கிறதுக்கும். அந்த மாதிரி சில ராசிகள் நாலாம் இடம் பதினோராம் இடம் இதெல்லாம் இந்த ராசிக்கு வந்து நல்லா இருந்தாலும் அவங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இந்த ராசியெல்லாம் நாற்பது வயசுக்கு மேலே ரொம்ப நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சில ஜாதகத்தில் குறிப்பு இருக்குது. அது யார் யாருன்னா துலா ராசி, தனுசு, மிதுனம், சிம்ம ராசி. இந்த நான்கு ராசியும் பின்பகுதி ரொம்ப நல்லாயிருக்கும்.